ரொம்ப ஜாலியா ரொம்ப நாளா பழகின ஒரு மாதிரி பழகினாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்த நான் மாறுபடுறேன். நான் ஏன்னா இந்தியன் டூ படத்தில் அவரை ரொம்ப விமர்சிச்சு எழுதியிருந்தேன், நல்லா எழுதியிருந்தேன். அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா அவருக்கு நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னார். ஏன்னா எப்பவுமே நடிகர்கள்ட்ட ஒரு வித்தியாசமான பழக்கம் என்னன்னா, பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க. லேசா கிள்னா போதும் உடனே காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாங்க. நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் எழுதியிருக்கேன். ஒரு நாள் கூட என்னை வந்து அவர் அதை பற்றி சொன்னதே இல்லை. ஒரு டைரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கணும். அது என்ன ஒரு என்ன காரணம் சொல்றேன்னா, குற்றாலத்துக்கு ஷூட்டிங் போயிருக்கோம். திடீர்னு காலையில் எழுந்து பார்த்தா இந்த லாட்ஜி முழுக்க ஒரு ஆறடி தண்ணி நிற்கிது, வெளியே போக முடியாது. அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி வந்து ஒரு படத்தை முடிச்சு கொடுத்தாரு. அந்த படம் சின்ன படம் தான், பெரிய லாபம். அதே மாதிரி அது ஜெகன் சொன்ன இன்னையும் நான் மறைச்சு சொல்றேன், ஒரே ஒரு சொல்லு தான் என் செட்டு தான் கொடுத்தாங்க. உண்மையிலே லேவிஷா செலவு பண்ணாங்க இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது காட்சிக்கு என்ன தேவையோ அதை டைரக்ட் செஞ்சார். அதே மாதிரி சும்மா இவர் தான் கேரம், எல்லாரும் கேரம் கொடுத்தாங்க. என்ன ஏன் நானும் அருமை சகோதரர் மறைந்த சிவாஜி அவரும் தான் கேரம்ல இருந்தோம். அவருடைய நினைவு வெறும் ரசம் சாதம் தான் சாப்பிட்டாரு. ஒரு பத்து நாள் செத்துட்டாரு. ஏன்னா அப்படி ஒரு நல்ல அவங்க அண்ணனும் நடிகர் சந்தான பாரதி, அவங்க அவருடைய தம்பி தான் ஆர் எஸ் சிவாஜி. எங்கள் வீட்டு பக்கத்துல இருந்தார் ஆரம்பத்தில் திருவான்மியூர்ல. அவர் இறப்பு, அவர் அவருடைய ஆத்மா இந்த இடத்துல கண்டிப்பாக சுத்திட்டு இருக்கும். ஏன்னா சினிமாவை சுவாசிச்சவர் வந்து ஆர் எஸ் சிவாஜி. இந்த படத்தினுடைய டைரக்டரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பா ஃப்ரேம்ல வரணும், அதை செஞ்சார். அதே மாதிரி இந்த படத்தினுடைய கதை யூகிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த இந்த மகாராஜா படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய த்ரில் இருந்துச்சு இல்லையா, அந்த த்ரில் இந்த படத்துல கடைசியில் இருக்கும். இந்த படத்துல கே எஸ் ரவிக்குமார் சார் நிறைய படத்துல நடிச்சிருக்காரு. ஆனா இந்த படத்துல ஒரு அவர் தயாரிச்ச படத்துல கூட, அவர் கதாநாயகன் நடிச்ச படத்துல கூட இந்த அளவுக்கு கேரக்டர் இருக்குமான்னு தெரியாது. இந்த படத்துல ஒரு நல்ல மெமரபிள் கேரக்டர். அதாவது எல்லாருக்கும் அப் அண்ட் டவுன்ஸுங்கிறது சாதாரண வரத்தான் செய்யும் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அதனால தான் நானே வந்து இறைவன் கொடுத்த யூடியூப்பை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். நான் வந்து யூடியூப் என்னை வாழ வைக்குதுன்னு சொன்னா எல்லாரும் என்னை பார்த்து மிரள்றாங்கன்னா அது ஒரு பிரமை. நான் நிறைய பேரை பாராட்டி எழுதியிருக்கேன், அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்த முக்கியமான விஷயம் சொல்லிடணும், விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க. இது ஒரு எச்சரிக்கையா சொல்றேன். இந்தியன் டூ படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லதான். அதை ஒரு கன்னத்துல இருந்து ஒரு நடிகர் வந்துட்டு விமர்சனக்காரன் கச்சாம திட்டினா நாங்க திருப்பி திட்டலாமா? தொடர்ந்து மூணு தோல்வி படம் கொடுத்தாரு அந்த நடிகர், அந்த வெள்ளை நடிகர். நல்லா இருக்கிற படத்தை நாங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். நல்லா இல்லாத படத்தை எப்படின்னு சொல்ல முடியும்?
அதனால அந்த விமர்சனம் எழுதுறவங்களை வந்து தயவு செஞ்சு அதுல ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம் விதிவிலக்கு, ஆனா நான்லாம் அப்படி இல்லை. நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம். நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும்? ஏன்னா மக்களோடு நாங்கள் இருக்கிறவர்கள். இப்போ இங்க பேசுற எல்லாரும் சொன்னாங்க, நீங்க தான் இந்த படத்தை எல்லாரும் கொண்டு சேர்க்கணும், நீங்க தான் எல்லாரும் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணும். ஜெகன் மட்டும்தான் வித்தியாசப்பட்டார். அதனாலதான் அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகரில் இருப்பது தெரியுது. உண்மையிலே சொல்றேன், மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்கு. என்ன மட்டும் நீங்க விமர்சிக்கல, எல்லா யூடியூபரையும் விமர்சிச்சிருக்கீங்க. தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. ஏன்னா இன்றைக்கு டிவியை விட அதிகமா யூடியூபர் விமர்சனம் தாங்க சேருது. போன் வச்சிருக்கவன் எல்லாம் யூடியூபர் விமர்சனம் ஆயிட்டான். ஸோ விமர்சனம் வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா காசு கொடுத்து பார்க்கறான், நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறான், நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறான். அதுல ஒரு இருபது கலைகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷனை ஏன் வேண்டாங்கிறீங்க? கமெண்ட் என்பது பட்டை தீட்டின வைரம் மாதிரி. உங்களுடைய நல்லா இருக்கிறத அவன் கமெண்ட் கமெண்ட்டை ஏன் நீங்க டெலிட் பண்ணி சொல்றீங்க ஜெகன்? அது சரியில்லை. ஏன்னா அப்பதான் நம்ம யாருன்னு தெரியும், நாம என்ன பேசியிருக்கோங்கிறத அவன் கமெண்ட்ல சொல்லுவான். நான் சில சொல்லுவாங்க, சார் கமெண்ட் எடுக்கலான்னு. வேண்டவே வேண்டாம், கமெண்ட் வைங்க, அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுவே இந்த கண்டிப்பா இந்த படம் வந்து வெற்றி பெறும். ஏன்னா தயாரிப்பாளர் டத்தை வந்து மலேசியாக்காரரு, நிறைய பேர் வெளிநாட்டுக்காரங்க இங்க வந்து படம் தயாரிக்கிறாங்க. ஆனா பல பல தயாரிப்பாளர்களுக்கு நல்ல இயக்குநர் கிடைக்காம போயிட்டாங்க. ஆனா அரவிந்த் சார் தயாரிப்பாளர் டத்தோவுக்கு ஒரு நல்ல இயக்குநர் கிடைச்சிருக்காரு. ஒரு வித்தியாசமான சிந்தனையோட இந்த படத்தை கொண்டு வர்றாரு. நீண்ட நாளா எடுத்துட்டு இருக்காரு. ஆனா எடுக்கிறது சின்சியரா எடுக்கிறார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாஸ்கோட காமா பெரிய கண்டுபிடிப்பாளர். நிச்சயமா இந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி படமும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லை, நகுல் மீண்டும் ஒரு ரவுண்டு வரணும்னு வாழ்த்து தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.